என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் பத்தாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு மரணத்தின் பாத்திரமானது. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு வரை. இவன், அதாவது பவுல், மரணத்திற்கு பாத்திரமானதொன்றையும் செய்யவில்லை. அப்போஸ்தலர் இருபத்தைந்து இருபத்தைந்து. பவுல் ஐந்தாவதாக அகிரிப்பா ராஜா முன் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். நீதிமன்றத்தில் முறைப்படி விசாரணை தொடங்குகிறது. பெஸ்து அகிரிப்பா ராஜா முன் பவுலையும் குற்றச்சாட்டையும் குறித்து பேசிய முன்னுரையை மட்டும் இந்த பகுதியில் படிக்கிறோம். யூதர்கள் அனைவரும் பவுலை கொல்ல வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றனர். பவுலுக்கு ரோம பேரரசு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பம். இல்லாவிட்டால் வஞ்சகமாக அவரை தாங்களே கொன்று போட வேண்டும் என்பது அவர்களுடைய ஆசை. ஆனால் இந்த பவுலுக்கோ யூதர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், நித்திய மரணத்தினின்று அவர்கள் தப்புவிக்கப்பட வேண்டும் என்பதே விருப்பம். அதற்காக தேவனிடம் விண்ணப்பிக்கிறார். ரோமர் பத்து ஒன்று. பவுலுக்குள் கிறிஸ்துவின் சிந்தை இருக்கிறது. பிலிப்பியர் ரெண்டு ஐந்து. யூதர்களிடமோ ஏதேனுக்குள் நுழைந்த சர்ப்பத்தின் சிந்தை இருக்கிறது. யூத பிரதான ஆசாரியனை தவிர பவுலை விசாரித்த ரோம அதிகாரிகள் அவர் மரணத்திற்கு பாத்திரமான குற்றம் எதுவும் செய்யவில்லை என்றே கருதுகின்றனர். மரணத்துக்கு பாத்திரமானது. நியாயப்பிரமாணம் சில குற்றவாளிகள் கொலை செய்யப்பட வேண்டும் என்று கூறுகிறது. பிற மனிதன் எவனையும் கொலை செய்தவன், கர்த்தரின் நாமத்தை நிந்திப்பவன், தகப்பனையும் தாயையும் சபிக்கிறவன், அவர்களை அடிப்பவன் என்று பெரும் பாவங்களை செய்தவர்கள் மரண தண்டனைக்கு உள்ளாக வேண்டும் என்பது நியாயப்பிரமாண விதி. அத்தகைய பெரும் குற்றம் எதுவும் செய்யாதிருக்கும் போது பவுலை கொலை செய்ய வேண்டும் என்று ஏன் விரும்புகின்றனர்? உண்மையிலேயே கிறிஸ்துவை மேசியா என்று அவர்களால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. அதனால்தான் மரணத்துக்கு ஏதுவாக அவர் ஒன்றும் செய்யாத போதும் கிறிஸ்துவை கொன்றார்கள். இப்போதும் பவுல் கிறிஸ்துவை பிரசங்கிப்பதால் பவுலையும் கொல்ல முனைகிறார்கள். அவர்களால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள இயலாவிட்டால் உடனே கொலை செய்யும் அளவுக்கு சமய வெறியர்களாக வேண்டும். ஏன் இத்தகைய வெறி நமக்கும் கூடாது? சமய பொறை, அதாவது பொறுமை வேண்டும். பிற சமயத்தாரை அல்லது கிறிஸ்தவ கொள்கையிலேயே மாற்று கருத்து உடையவர்களை தூற்றுவதும் பழிப்பதும் தண்டிக்க முனைவதும் தீவிரமான சமய வெறி, அது கூடாது.
நாம் அருள் நெறியாளர்கள், சமய வெறி கூடாது, கூடவே கூடாது. நாம் அருள் நெறியாளர்கள், சமய வெறி கூடாது, கூடவே கூடாது. ஜெபம். தேவனே, யூதர்களில் இன்னும் அநேகர் கிறிஸ்துவையும் சிலுவை மூலம் அவர் தந்த ரட்சிப்பையும் ஏற்றுக்கொள்ளாதிருக்கிறார்கள். அவர்கள் ஏற்றுக்கொள்ள அருள் புரியும். ஆமீன்.